தலைமை ஆசிரியர் மேடம் அவர்களுக்கும், பள்ளியை சீரிய முறையில் நடத்தி கொண்டிருக்கும் பள்ளியின் பொறுப்பாசிரியர் அவர்களுக்கும், உயரிய நோக்கத்தோடு கற்பித்தல் பணியை செய்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் பள்ளியின் அலுவலக பணியாளர்கள். இந்த அலுவலக பணியாளர்னு சொல்லும்போது ஒருத்தர் குறிப்பிட்டு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த மேடையில் வந்து இது வரைக்கும் பேச ஆரம்பிச்சது வந்து அதிகம் இந்த அலுவலக பணியாளரை பற்றி சொல்லலை. அதில் முக்கியமாக பார்த்தோன்னா நம்ம காளியப்பண்ணை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இந்த அளவுக்கு இந்த டெக்கரேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் காளியப்பண்ணு ஒருத்தர். ஏன்னா நம்ம சொல்கிறோம் இந்த இந்த திங்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் வந்து கிட்டத்தட்ட என்னோட ஒரு 20 வயசு சின்னவராக இருப்பார். இருந்தாலும் நம்ம சொன்னாலும் சார் வேறு எதனா வேணுமா சார் அப்படின்னு காரைக்கால் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லா நிகழ்ச்சிக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா நிகழ்ச்சிக்குமே வந்து ஒரு முகம் சுளிக்காமல் அழகாக செய்கிற அண்ணன் இருக்காருங்க. தெரியல, வெளில போயிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஏதாவது ஸ்கூல் வேலையாக தான் வெளில போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கும் ஒரு இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் நம்ம கேன்டீனில் அக்கா, அப்புறம் நம்ம ஸ்கூலில் இருக்க அக்கா எல்லாருக்கும் ஒரு சுதந்திர தினத்தையும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்கள் அனைவருக்கும். இப்போ சமீபத்தில் வந்து நான் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு கவிதை ஒன்று படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்னென்னா, நான் கருவுறவில்லை, ஆனாலும் வருடம் வருடம் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறேன் என் வகுப்பறையில் அப்படின்னு ஒரு ஆசிரியர் எழுதியிருந்தா போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கிற நான் பெற்றெடுக்காத என் அனைத்து குழந்தைகளுக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வரவேற்புரையை வந்து ஆரம்பிக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது சுதந்திரம் வந்து எப்படி வந்தது, எப்படி கிடைச்சது, யாரெல்லாம் போராடினாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பேசிய நம்ம பள்ளியின் தலைமை ஆசிரியர் மேடம் வந்து அழகாக சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு புரிகிற வண்ணத்தில் எனக்குள்ள நான் எனக்கு தோணிய சில விஷயங்களை மட்டும் எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதை படிக்கலாம்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? ஏன் மூச்சு? சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். ஆம், சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். குருதிகள் ஆறாய் ஓட பல உயிர்கள் சுடப்பட்டு, செக்கிழுக்கப்பட்டு, கொல்லப்பட்டு, தூக்கிலிடப்பட்டு கிடைத்ததுதான் என் தாய் நாட்டின் சுதந்திரம். அகிம்சை வழியில், அகிம்சை வழியில் என் தாத்தாவும், ஆயுத வழியில் எங்கள் நேதாஜியும் போராடியே கிடைத்ததுதான் எங்கள் நாட்டின் சுதந்திரம். காலம் காலமா எங்களை அடிமையாகவே ஆங்கிலேயன் நினைச்சான். அ ஆ படிச்சிருந்தா ஆங்கிலேயனை அப்பவே அடிச்சு விரட்டி இருப்போம். வாணிபன்னு வந்து எங்களை அடிமையாக்கி வச்சு புட்டான். அடிமையா இருக்கன்னு தெரிஞ்சிக்கவே ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஆங்கிலேயனை விரட்டவே 200 வருஷம் காலம் போச்சு. ஆங்கிலேயனை விரட்டவே 200 வருடம் காலம் போச்சு.
என் பாட்டன் காந்தியும் மாமா நேருவும் எங்கள் வீரத்தின் அடையாளம் நேதாஜி, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வ.உ. சிதம்பரனார் போன்ற ஆண் தலைவர்கள் மட்டுமா இந்த சுதந்திரத்துக்கு போராடினார்கள்? இல்லை. என் தாய்நாட்டின் தியாக தலைவிகள் வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, குயிலி போன்ற எண்ணற்றோர் பாடுபட்டனர். ஏறு பிடிச்ச கையில இப்போ ஏட்டை பிடிச்சி பள்ளிக்கு போறோம். ஏறு பிடிச்ச கையில இப்போ ஏட்டை பிடிச்சி பள்ளிக்கு போறோம். இதுதான் எங்கள் சுதந்திரம், இதுதான் எங்கள் சுதந்திரம். படிப்பும் கல்வியும் மட்டுமே நிரந்தரம். படிப்பும் கல்வியும் மட்டுமே நிரந்தரம். வாழ்க இந்தியா, வளர்க மாணவர்களின் கல்வி அறிவு. ஜெய்ஹிந்த். இந்த அழகான தருணத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் பள்ளியின் பொறுப்பாசிரியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.